கலை பேசுகிறேங்க. சுவையான தக்காளி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்திங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
கேஸ் பற்ற வச்சு சட்டி அடுப்பு மேலே வச்சுட்டோம். சட்டி காஞ்சிடுச்சு. நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். கல்லெண்ணெய். இது கடல எண்ணெயில் செஞ்சால் அந்த தக்காளி குழம்பு நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு போட்டுக்கலாம். ஒரு 4 வெந்தயம், அதிகமாக போடாதீங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. 2 காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். அது கூடவே 4 பல்லு பூண்டு, 2 பச்சை மிளகா நீட்டு வாக்கில் கட் பண்ணது. அது கூடவே சின்ன வெங்காயம். வெங்காயம் எவ்வளோ சேர்க்குறோமோ அதுக்கு 2 மடங்காக தக்காளி சேர்க்கணும். கறிவேப்பிலை போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட பொடியாக கட் பண்ணி சேர்த்துங்க. சின்ன வெங்காயம் போட்டால் அவ்வளோ ருசி கொடுக்குறது இது தக்காளி குழம்பு. தக்காளி குழம்பு தான் இல்லைங்க, எல்லா குழம்புமே சின்ன வெங்காயம் போட்டால் அது தனி ருசி தாங்க. கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. அப்புறம் தக்காளி இது போல் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது குழம்பு மிளகா பொடிங்க, இதை சேர்த்துக்கலாம். அப்படி இல்லாதவங்க தனியாக அரைச்சி வச்சுருந்தா 1 டீஸ்பூன் மிளகாய் தூள் போட்டு 2 டீஸ்பூன் தனியாத்தூள் போட்டுக்கோங்க. இது காஷ்மீர் மிளகாய் தூளுங்க. இது வந்து சும்மா கலருக்கு தான் போடுறோம். இருந்தால் போட்டுங்க, இல்லைனா கூட பரவாயில்லைங்க.
உப்பு போட்டுக்கலாங்க. கல் உப்பு உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இது நல்லா தக்காளி தோலெல்லாம் மங்கி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம மத்து வச்சு லைட்டாக கடைஞ்சிக்கலாம். ரொம்ப நைஸாக கடையக்கூடாதுங்க, எப்படியும் ஒன்றும் பாதியமாக கடைஞ்சிங்க. இதை நம்ம தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது தக்காளி குழம்பு டிக்கா வந்துருச்சு. இது போல் வெங்காயம் தக்காளி அப்படி திரியாகிற மாதிரியே கடைஞ்சி எடுத்துக்கணும். இது நம்ம மிளகாத்தூள் எல்லாம் போட்டிருக்கோம். அதனால் அந்த பச்சை வாசனை போகிறதுக்கு ஒரு 4 நிமிஷம் இது நல்லா தலை தலைன்னு கொதிக்கட்டுங்க. கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. இது பொங்க சாதத்துக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இட்லி, தோசை, பொங்க சாதம் அப்படியே அப்படியே பொங்க சாதம் பொங்கிட்டு ஊற்றி சாப்பிட்டோம்னா அப்படியே தொண்டைக்குள்ளே எப்படி தான் இறங்குதுன்னே தெரியாதுங்க. அந்த மாதிரி வாயில் வச்சுக்கும் போயிடுவாங்க தொண்டைக்கு. இது அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த தக்காளி குழம்பு. கொஞ்சமாக கறிவேப்பிலை போட்டுக்கலாங்க. அது கூடவே கொத்தமல்லி இலையும் நம்ம தூவிக்கலாம். இவ்வளோ அட்டகாசமான தக்காளி குழம்புங்க. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட இட்லி, தோசை இது இப்போ ஊற்றி சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. எப்படி பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்க. இதோட அந்த தக்காளி குழம்பு ஊற்றி சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க.
சுட சுட இட்லியும் நம்ம வச்ச தக்காளி குழம்பும் நம்ம ஊற்றிக்கலாங்க. ஊற்றும் போதே நல்லா சாப்பிட்லான்னு தோணுதுங்க.
பாருங்கள், இது போல் பிரட்டி தொட்டு நல்லா சாப்பிடணுங்க. 2 இட்லி சாப்பிட்றவங்க கூட 4-5 இட்லி சாப்பிடுவாங்க. இது போல் தக்காளி குழம்பு வச்சா நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.